கோபி பாக்கியாவோட சாப்பாடை சாப்பிட்டுட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது, நீ உட்காரு, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லுவார். பாக்கியாவும் உட்காருவாங்க. ஏதாச்சும் ஹெல்ப் வேணும்னா என்கிட்ட கேளு, பண உதவி எதுவும் வேணுமா, நீ கடனெல்லாம் அடைச்சிட்டியா அப்படிங்கிற மாதிரி கோபி கேட்பார். பாக்யாவும் நான் கடனெல்லாம் அடைச்சிட்டேன், அடைச்சது போக மிச்சம் இருந்த பைசாவில் தான் இந்த சின்னதாக ஒரு ரெஸ்டாரண்ட் இதை ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு கோபி, நீ பெரிய ரெஸ்டாரண்ட்டாகவே ஆரம்பிச்சிருக்கலாம் அந்த பைசாவை வச்சு, எதுக்காக நீ கடனை முதல்ல அடைச்ச அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அது பாக்கியா வந்துட்டு எனக்கு கடன் இருக்கிறது பெரிய பதட்டமாகவே இருந்தது, அதனால நான் ஃபஸ்ட்டு கடனை அடைச்சிட்டேன். உங்களை மாதிரி எம்பிஏ படிச்சிருந்தேன்னா ஒருவேளை நான் கடன் அடைக்காமல் பெரிய ரெஸ்டாரண்ட்டாக ஓப்பன் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கோபி என்ன சொல்லுவார்னா, ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ ரொம்ப டேலண்டானவ, நீ கண்டிப்பாக நல்லா வருவ, கண்டிப்பாக பாரு ஃபுட்டு இதே மாதிரி நீ சமைச்சிக்கிட்டு இருந்தேன்னா இதே மாதிரி இன்னும் ரெண்டு ரெஸ்டாரண்ட்டு இங்கேயே ஓப்பன் பண்ணிடுவ அடுத்த வருஷம், ரொம்ப நல்லா இருக்குது ஃபுட்டெல்லாம். நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா இதை விட பெரிய ரெஸ்டாரண்ட்டாக ஓப்பன் பண்ணியிருக்கலாம்ல, அதுக்கப்புறம் அதுலேருந்து வர்ற வருமானத்தை வச்சு கடன் அடைச்சிக்கலாங்கிற மாதிரி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவார். அதுக்கப்புறம் இனியாவை பார்க்குறதுக்காக கோபியும் ஈஸ்வரியும் போவாங்க. அவ இனியா வந்துட்டு பாக்யா கஷ்டப்படுறதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஈஸ்வரி என்ன சொல்லுவாங்கன்னா, அதாவது ஒரு சந்தோஷத்தை இழந்தா இன்னொரு சந்தோஷம் அதை விட பெருசாக கிடைக்கிது அப்படிங்கும்போது அந்த சந்தோஷத்தை இழக்கிறதுல தப்பே கிடையாது. பாக்யா வந்துட்டு அவளோட ரெஸ்டாரண்ட்டை இழந்ததுனால தான் உனக்கு இப்படி ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்குது, அதனால தான் நீ வந்துட்டு இப்படி ஒரு நல்ல வாழ்க்கையை அனுபவிக்க முடியுது, அதனால அவள் ரெஸ்டாரண்ட்டை இழந்தது தப்பே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. இனியாவுக்கு அதெல்லாம் ஏற்றுக்க மனசே இருக்காது. அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு பேசுவாங்க. அம்மாவோட நிலைமைக்கு காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. பாக்யாவோட ரெஸ்டாரண்ட்டில் கோபி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பாக்யா கோபிக்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்பாங்க. கோபியும் ரொம்ப ஆர்வமாக என்ன வேணும்னு சொல்லு, நான் கண்டிப்பாக செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். எனக்கு அது ஹெல்ப்னா பண உதவி எதுவும் தேவையில்லை, இப்போ எழிலும் செழியனும் தனியாக இருக்கும்போது எனக்கு பிரச்சனை இல்லை, அவங்க ஒரே வீட்டில் இருக்கும்போது அத்தையும் அங்கே ஏதாச்சும் சொல்லிகிட்டே இருக்காங்க, எங்கிட்டேயும் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அவங்கள மட்டும் எனக்கு பிரச்சனை பண்ணாமல் பார்த்துக்கோங்க, அது போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. இனியாவை பார்த்துட்டு கோபியும் ஈஸ்வரியும் வந்துட்டுருப்பாங்க. அப்போ கோபி ஈஸ்வரி கிட்ட பாக்யாவோட விஷயத்தில் தலையிடவே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ரிக்வஸ்ட் பண்ணுவார். ஈஸ்வரி அதெல்லாம் கேட்கவே மாட்டாங்க.